பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடு கூட இருப்பதாக. இந்த காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு தருகிற வேத வார்த்தை ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. களஞ்சியத்திலே இன்னும் விதை தானியம் உண்டோ? திராட்சை செடியும் அத்தி மரமும் மாதுளம் செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லையே. நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் என்றார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய திருச்சபையே, இந்த வேத வசனம் நமக்கு அருமையாய் நமக்கு கூறுகிற ஒரு காரியம் என்ன? ஒன்றுமே இல்லாத சூழ்நிலை, நம்பிக்கையற்றிருக்கிற நிலைமை, இன்னமும் சோதனை எதை நம்புவது என்று தெரியாத ஒரு நிலைகளிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பாருங்கள், இந்த வேத வசனம் அதை தான் சொல்லுகிறது. மரங்கள் இன்னும் கனி கொடுக்கவில்லை, விதை தானியம் உண்டோ என்று கேட்கிற ஒரு சந்தேகத்திற்கிடமான நிலை. ஆனாலும் சோதரம் என் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன், உங்களிடத்தில் இருக்கிறவைகளை கொண்டு நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வேதாகமத்தின் ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கிறேன். இது ஆபிரகாமுக்கு மறுமனையாட்டியாய் கொடுக்கப்பட்ட ஆகார். இந்த ஆகார் ஆபிரகாமிற்கு மறுமனையாட்டியாய் கொடுக்கப்பட்டபடியினாலே, இவளாலே என் வீடு கட்டப்படட்டும் என்று சாராள் சொன்னபடியினாலே, கர்த்தர் ஆப ஆகாருக்கு இஸ்மவேல் என்று சொல்லுகிற ஒரு மகனை கொடுக்கிறார். சாராளும் குழந்தை பெறுகிறார். சாராளுக்கு ஈசாக்கு என்று சொல்லுகிற ஒரு மகன் பிறக்கிறான். பாருங்கள், இப்பொழுது எந்த அடிமை பெண்ணை தன்னுடைய வீடு கட்டப்படட்டும் என்று சாராள் ஆபிரகாமுக்கு கொடுத்தாலோ, அதே அடிமை பெண்ணை தன்னுடைய குமாரன் ஈசாக்கு பிறந்த பிற்பாடு சாராள் சொல்லுகிறாள், இந்த அடிமை பெண்ணின் மகன் என்னுடைய மகனோடு கூட சுதந்திரவாளியாய் இருக்க முடியாது, எனவே இந்த அடிமை பெண்ணையும் அவளுடைய மகனையும் அனுப்பிவிடும் என்று ஆகார் சொன்ன பொழுது ஆபிரகாமுக்கு இந்த விஷயம் சற்று மனதிற்கு வே வேதனையாயிருந்த பொழுதும் கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து, நீ சாராள் உனக்கு சொல்லுகிறபடி எல்லாம் கேள் என்று சொல்லுகிறார். எனவே ஆபிரகாம் என்ன செய்கிறார்? ஒரு துருத்தியிலே தண்ணீரும் கொஞ்சம் அப்பத்தையும் கொடுத்து இந்த ஆகாரை அனுப்பி விடுகிறார். இந்த ஆகார் பெயெர்செபா வனாந்தரங்களில் அவள் அலைந்து திரிகிறார். இங்கே அவள் கொண்டு வந்த தண்ணீர் தீர்ந்து போயிற்று. இந்த தண்ணீர் தீர்ந்து போனபடியினாலே சோதர பிள்ளை தண்ணீர் தாகம் எடுக்கிறது, பிள்ளை அழ ஆரம்பிக்கிறது. இப்பொழுது ஆகார் பிள்ளையை ஒரு சூறை செடியின்கீழே நிறுத்திவிட்டு எதிராய் அம்பு பாய்கிற தூரத்திலே போய் உட்கார்ந்து அழ ஆரம்பித்தாள். பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று சொல்லி நம்பிக்கை இல்லை, இதற்கு மேல் என்ன செய்வோம் என்கிற ஒரு ஒரு நிச்சயமற்ற தன்மை, எங்கு செல்வோம் என்று சொல்லி தெரியாத ஒரு சூழ்நிலையிலே இவள் அழ ஆரம்பித்தாள். இப்பொழுதுதான் கர்த்தருடைய தூதன் ஆகாரை பார்த்து ஆகாரை பார்த்து கேட்கிறா, ஆகாரே உனக்கு என்ன சம்பவித்தது? பிள்ளை இருக்கும் இடத்திலே கர்த்தர் அவன் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பாருங்கள், நம்பிக்கையற்ற நிலையிலே நிற்கிற சோதர, நம்பிக்கையற்ற நிலையிலே சோதர அழுது கொண்டிருக்கிற ஒரு பெண்ணிற்கு கர்த்தர் சொல்லுகிறார், சோதரம் கர்த்தர் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். பாருங்கள், இந்த ஆகார் கர்த்தர் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார் என்று சொன்னது மாத்திரமல்ல, நீ எழுந்த பிள்ளையை எடுத்து அவனை உன் கையிலே பிடித்து கொண்டு போ, நான் அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லிவிட்டு ஆகாரின் கண்களை திறக்கிறார். அங்கே ஒரு துறவு இருக்கிறது, தண்ணீரை நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் பிள்ளையோடு கூட இருந்து அவன் சோதரம் பாரான் வனாந்தரத்திலே குடியிருந்தான், அவன் வில்வித்தையில் வல்லவனானான் என்று சொல்லி வேதம் கூறுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ திருச்சபையே, இதை தான் கர்த்தர் இன்றைக்கு காலை வேளையிலும் நமக்கும் சொல்ல விரும்புகிறார். சோதரம், இன்னமும் நம்பிக்கை இருக்கிற கொஞ்சம் நம்பிக்கை கொண்டு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். எதுவுமே பலன் கொடுக்கவில்லை, எங்குமே பலன் இல்லை, என்னால் பலனை பார்க்க முடியவில்லை என்று சொல்லுகிறீர்களா? என் ஆண்டவர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். என்னை வந்து கிருபை பெற்றுக்கொள்ளும்படியாய் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்ல வேளைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீங்களே, இதுவரை நம்பிக்கை இல்லாத நிலை, இதுவரை சோதரம் ஆண்டவர் எங்களுக்கு எதுவுமே இல்லை என்று சொல்லுகிற ஒரு சூழ்நிலையிலே நம்பிக்கையோடு கூட நிற்கிற அன்பு பிள்ளைகள் ஆண்டவரே, இவர்களை இன்றையிலிருந்து கர்த்தர் ஆகாரை ஆசீர்வதித்ததை போல இவர்களையும் என் ஆண்டவர் ஆசீர்வதியும். கிருபையினால் நன்மையினால் கர்த்தர் முடிசூட்டிக்கொள்ளும், பொறுப்பெடுத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.